முதலாவதாக இறை வணக்கம் ஓதுவார் திரு தயாளன் அவர்கள்.
திருச்சிற்றம்பலம். பொய்யினி நகம் நிக புகுந்தமுதோறும் புதுமலர்கழல் இணையடி பிரிந்தும் பொய்யனின் அகம் நெக புகுந்தமுதோறும் புதுமலர்கழல் இணையடி பிரிந்தும் கையினேன் இன்னும் செத்திலே நந்தோ கையனேன் இன்னும் செத்திலே நந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன். ஐயனே அரசே அருட்பெரும் கடலே, ஐயனே அரசே அருட்பெரும் கடலே, அத்தனே ஆயன்மார்க்கு அரிய ஒண்ணா செய்யமேனியனே செய்வகை அறியேன், செய்யமேனியனே செய்வகை அறியேன். திருப்பெருந்துறை மேவிய சிவனே, திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஏ ஓடும் கவுந்தியுமே உறவென்றிட்டுள் கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே என தெளிந்து கூடும் உயரும் குமண்டை இட குனித்தடியேன் ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டு அன்றே. ஏ திருச்சிற்றம்பலம்.
நமது புதுக்கோட்டைக்கு அருகில் இருக்கக்கூடிய திருப்பெருந்துறை என்கின்ற பழமையான பெயர் பெற்ற ஆவுடையார் கோயிலிலே மாணிக்கவாசக சுவாமிகள் பாடி அருளிய திருவாசகத்திலே இருந்து இரண்டு பாடல்களை இப்பொழுது பாடியிருக்கின்றார். ஒன்று செந்திலா பத்து, இன்னொன்று வாழாப்பத்து என்று சொல்லக்கூடிய இரண்டு பதிகங்களிலே இருந்து ஒவ்வொரு பாடல்களை பாடினார். இரண்டுமே ஒரு ஆன்மா இறைவனோடு சென்று முக்தி பேறு அடைவதற்கான வேண்டுதல்களை தர செய்யக்கூடிய பாடல்கள். அதனை பொருத்தமாக தேர்ந்தெடுத்து பாடியிருக்கின்றார் அவர்.